ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, நிறைய பேர் பீரோவில் நிறைய புடவைகள் வச்சுருப்பாங்க. அது சில பேருக்கு வந்து அந்த பட்டு புடவை எடுக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நிறைய எல்லா கலர்லேயும் பட்டு புடவை எடுத்து வச்சுருப்பாங்க. என்ன ஒரு விசேஷமாக இருந்தாலும் பட்டு புடவை எடுப்பாங்க. எவ்வளோ காஸ்ட்லியாக எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஏழாயிரரூபா எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து மே மேக்ஸிமம் வந்து கிறிஸ்டியன்ஸு அவங்கள வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க இந்த மாதிரி பட்டு சாரீஸ் எல்லாம். அதை வாங்கிட்டு அவங்க சர்ச்சுக்கு போகல அவங்களுக்கு வாரம் வாரம் போவாங்க. அதனால் அழகாக கட்டிட்டு போவாங்க. கட்டிட்டு போகையில் நம்மளுக்கு ஏதோ கரைகள் பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப ட மூட் அவுட் ஆகிடும். நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச புடவையாக இருக்கும். நம்ம பிறந்த நாளுக்கு வாங்கியிருக்கலாம், ஒரு கல்யாண வெட்டிங் டேக்கு எழுதுற வெட்டிங் டே புடவையாக இருக்கலாம், இல்லை பர்த்டே சாரியாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். நம்ம வந்து அந்த சாரீ வந்து பத்திரமா வச்சுக்கணுன்போம். அதில் ஒரு கரை பட்டணும் பட்டணுன்னு நம்மளுக்கு வந்து மனசே சரி இருக்காது. அந்த கரையை வந்து ஈஸியாக நீக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான் இந்த டிப்ஸு. இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு இந்த பட்டு புடவையெல்லாம் தெரியாமல் கரை வந்துருச்சு, அதை நீ அதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு ஷாம்பு, அது அதாவது ஷாம்பு கண்டிஷனர்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ஷாம்பும் போடுங்க, கண்டிஷனரும் முக்கால் ஸ்பூன் போடுங்க, ஒரு ஒரு ஸ்பூன் ஷாம்பு போடுங்க, கண்டிஷனர் இருந்தால் கண்டிஷனரும் முக்கால் ஸ்பூன் போடுங்க. அதில் வந்து கம்போஸ்ட், இப்போல்லாம் கம்போஸ்ட் போடுறாங்க எல்லாருமே. அது ரொம்ப நல்ல வாசமாகவும் இருக்கும், நிறைய இந்த கரைகள்லாம் நீக்கும். அதை செஞ்சு பாருங்கள். அதாவது அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, அந்த இதை இதெல்லாம் சேர்த்து அந்த கரை இருக்க இடத்துல வந்து, அதாவது அதை வந்து எப்படி அது இதை வந்து எப்படி துடைக்கணும், எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதை ஒரு மைக்ரோ ஃபைபர் துணி இருக்குது பார்த்தீங்களா, அதை பயன்படுத்தி அதை வந்து அந்த பட்டு புடவையில் வச்சு துடைச்சிட்டோம்னா போதும், அந்த கரை போயிடும். நான் சொன்ன பொருட்களை எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு அதை தண்ணியில் கலந்துட்டு நீங்கள் அந்த வந்து அந்த மைக்ரோ ஃபைபரு கிளாத் இருக்கும், அதில் வச்சு துடைச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த கரை போயிடும். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஆசையாக எடுத்த புடவையை வந்து இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி கவலைப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இந்த மாதிரி செஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து மனசுக்கு வந்து நிம்ம அப்பாடா நல்ல வேளை நம்மளோட கரை போயிடுச்சேங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச புடவையில் காஸ்ட்லியாக கூட எடுத்துருந்துருக்கலாம். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலையப்பட வேணாம். இதுமாரி செஞ்சு பார்த்துட்டு போயிடுச்சா இல்லையாங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது பயனுள்ள பதிவாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.